வணக்கங்க. இன்றைய தலவரலாறா நம்ம பார்க்கவிருக்கிறது தஞ்சை மாவட்டத்தில் உள்ள கும்பகோணம் அருகில் உள்ள திருவலஞ்சுழி அப்படிங்கிற தலத்தை பற்றி தான் பார்க்க போறோம். மந்திரகிரி மலையை மத்தாகவும் வாசுகி அப்படிங்கிற பாம்பை கயிறாவும் கொண்டு தேவர்களும் அசுரர்களும் இணைஞ்சி பாற்கடல்ல அமுதம் கடைஞ்சாங்க. வாசுகியானது மந்திர மலையோட பாரம் தாங்காம தனது கொடிய விஷத்தை பாற்கடல்ல கக்கிடுது. அப்படி கக்கப்பட்ட ஆழக்கால விஷத்தினோட கொடுமை தாங்காம தேவர்களும் அசுரர்களும் ஈசன் கிட்ட சென்று முறையிடுறாங்க. ஈசன் அவர்களிடம் எந்த செயல் செய்யும் முன்போ விநாயகரை வழிபட்டிருக்கணும், நீங்க விநாயகரை பெருமான வழிபட்டா தடையின்றி அந்த காரியம் நடக்கும், அமுதமும் நீங்க கிடைக்க பெறுவீங்கன்னு அருள் புரிகிறார். தேவர்களுடன் அசுரர்களும் பாற்கடல் அடைஞ்சு கடல் நுரையினை சேர்த்து விநாயகரை வடிவமா செஞ்சு வழிபடுறாங்க. அதன் பின்னாடி பாற்கடலை கடைஞ்சு அமுதம் கடைச்சு மகிழறாங்க. விநாயகர் பாற்கடலை உள்ள அமுதமயமான கடல் நுரையினால உருவானதுனால வெள்ளை விநாயகர், அதாவது ஸ்வேத விநாயகர் அப்படின்னு பெயர் பெறுறார். தேவர்களினால தோற்றுவிக்கப்பட்டதுனால இந்த விநாயகர் தேவர்களின் ஆத்மார்த்த பூஜா மூர்த்தியா இருந்து இங்க அருள் பாலிச்சு வரார். அப்பேற்பட்ட பெருமை பெற்ற தலம் இது. அது மட்டும் இல்லைங்க, அந்த தலத்துல சிறுவனாக வந்த இன்னும் தலப்பெருமை நிறைய இருக்கு. சிறுவனா வந்த சிவன், அதாவது தேவேந்திரன் அகலியால ஏற்பட்ட சாபத்தை போக்கிக் கொள்றது பொருட்டு விநாயகரை கையில எடுத்துக்கிட்டு பூலோகத்துல உள்ள சிவத்தலங்கள் எல்லாம் தரிசனம் செஞ்சுட்டு இந்த தலத்துக்கு வரார். அப்போ ஸ்வேத விநாயகர் இந்த தலத்திலேயே தங்க விருப்பம் கொண்டு சிவனை வென்றார். இந்த தலத்து சிவன் ஒரு சிறுவன் வடிவிலே இந்திரன் முன்பு வரார். இந்திரன் சிறுவனிடம் விநாயகர் இருந்த பெட்டியை கையில கொடுத்துட்டு, நான் போய் சிவபெருமான வழிபட்டு வர்ற வரைக்கும் இதை நீ கையிலே வச்சுக்கிட்டு இருப்பா, கீழே வச்சிடாதேன்னு சொல்றார். சிறுவனா வந்த சிவன் இந்திரன் சென்ற பிறகு விநாயகரை தரையில வச்சுட்டு மறைஞ்சு போறார். இந்திரன் சிவனை வணங்கி விட்டு திரும்பி வந்து பார்த்தா அந்த சிறுவனை காணல. பலிபீடத்தோட அடியில விநாயகர் இருக்கிறத பாக்குறார். கையில எடுக்க முயல்றார், ஆனால் முடியல. விநாயகர் இருக்கும் இடத்தை சுற்றிலும் விஸ்வகர்மாவை கொண்டு இந்திர ரதம் செஞ்சு இந்திரலோகம் இழுத்து செல்றதுக்கும் முயற்சி பண்றார். அப்ப விநாயகர் அசிரீரியா தோன்றி, நீ ஒரு வருடம் ஒரு முறை சதுர்த்தி அன்று என்கிட்ட வந்து பூஜை செஞ்சா வருடம் முழுவதும் பூஜை செஞ்ச பயனை அடைவாய் அப்படின்னு கூறி அருள் புரிகிறார். இந்திரனும் மனமகிழ்ந்து அதன்படி வருடந்தோறும் ஆவணி மாசம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இங்க வந்து விநாயகரை பூஜை செஞ்சு அருள் பெற்று செல்வதா புராணங்கள் கூறுது.
ஸ்வேத்த விநாயகர் பாற்கடல் நுரையினால செய்யப்பட்டவர் அப்படிங்கிறதுனால இவருக்கு அபிஷேகம் செய்யப்படுறது கிடையாது. வஸ்திரம், சந்தனம், புஷ்பம் ஆகியவைகளும் சாத்தப்படுறதே கிடையாது. அபிஷேகத்திற்கு பதிலா பச்சை கற்பூரம் மட்டுமே பொடி செஞ்சு திருமேனியில கைப்படாம தூவப்பட்டு வருது. சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகனுக்கு ஆறு படை வீடு இருப்பது போல விநாயகருக்கு இந்தியா முழுவதும் பத்து படை வீடுகள் இருக்குது. அதுல இந்த தலமும் ஒரு படை வீடு அப்படிங்கிறது தான் இங்க சிறப்பு. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா விநாயகரை வெள்ளை நிறத்துல காட்சியளிக்கிறார். விநாயகர் மகாவிஷ்ணு கிட்ட வந்து நேத்திர கமலங்கள்ல இருந்து தோன்றிய இந்திர நாயகியாகிய கமலாம்பாளையும் பிரம்மாவின் வாக்கிலிருந்து தோன்றிய புத்தி தேவியாகிய வாணியையும் இந்த தலத்துல ஸ்வேத்த விநாயக பெருமான் திருமணம் செஞ்சு கொண்டார். அதனால இது திருமணம் தடைபடுபவர்களும் குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களும் இங்குள்ள ஸ்வேத விநாயக பெருமான வழிபட்டா தாங்க எண்ணிய எண்ணம் ஈடேறும் அப்படிங்கிறது இங்க நம்பிக்கை. மகா கணபதியின் திருவருட்கருணையினால அகஸ்திய முனிவரின் கமண்டலத்திலிருந்து வெளிப்பட்ட காவேரி என்ன சோழ நாட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கும் செய்தி அறிஞ்சி சோழ மன்னன் ஹரித்வஜன் தனது பரிவாரங்களோட போய் காவேரி அன்னையை வழிபட்டு எதிர்கொண்டு அழைச்சிக்கிட்டு வராராம். சக்திவனம் எனப்படும் அந்த தலத்துக்கு வரும்போது இங்குள்ள சிவனை காவிரி அன்னை வலம் வந்து வழிபட்டு ஈசான்ய பாகத்துல உள்ள பிளத்துவாரத்தின் வழியா வலம் சுழிச்ச வண்ணம் உள்ள புகுறாங்க. இதை பார்த்த மன்னர் பல்வித யுக்தி உபாயங்களை மேற்கொண்டும் பிளாத்துவாரம் அடைபடாமல் போயிடுது. உடனே அருகில உள்ள கொட்டையூர் அப்படிங்கிற ஸ்தலத்துல தவம் இயற்றி வந்த ஹேரண்ட மகரிஷி அப்படிங்கிற முனிவர்கிட்ட போய் மன்னன் வந்து முறையிடுறாரு. இதை கேட்ட முனிவரும் திருவலஞ்சுழி வந்து சிவனோட பிளத்துவாரத்தில் அடபட்டு காவிரி மீண்டும் மேலெழுந்து ஓடி வர வேண்டார். அப்போது சிவன் அசிரீரியா தோன்றி சடையோடு கூடிய முனிவரோ அல்லது முடியுடன் கூடிய மன்னரோ யாருனா ஒருத்தர் இந்த பிளத்துவாரத்துல புகுந்தால் ஒழிய காவேரி அடைபடாதுன்னு கூறுறார். உடனே ஹேரண்ட மகரிஷி காவிரி தாயை வணங்கி அதன் சீற்றத்தை குறைச்சதோட அப்படியே தன்னுள் ஏற்றுக்கொண்டதாக கூறப்படுது. அதனால தான் இந்த ஊருக்கு திருவலஞ்சுழி அப்படின்னு வந்ததாகவும் நம்பிக்கை. இங்க பாத்தீங்க அப்படின்னா திருமண தடை வேண்டியவர்களுக்கு கண்டிப்பா திருமண தடை நீங்கும், முகம் பொலிவு பெறும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கை. அழகான கோபுரம் கிழக்கு நோக்கி அமைஞ்சுள்ளது. அம்பாள் பார்த்தீங்கன்னா வலது பக்கம் திருமண கோலக்காட்சி தர்றாங்க. இங்குள்ள அஷ்டபூஜ காளி சிறப்பு வாய்ந்த மூர்த்தம். இங்க பைரவ மூர்த்தி மிகவும் உக்ரம் வாய்ந்தவரா விளங்கிறதுனால அதை தணிப்பதற்காக சிறிது பின்னப்படுத்தப்பட்டுள்ளதா சொல்லப்படுறாங்க. இங்க சனீஸ்வரர் சன்னதியும் இங்க இருக்குது. இந்த கோயில் வந்து திறந்திருக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, மாலை நாலு முதல் இரவு எட்டு வரை திறந்திருக்கும்.
இந்த திருவலஞ்சுழி கோயில் வந்து தேவார பாடல் பெற்ற தலங்கள்ல சோழ நாடு காவிரி தென்கரை தலங்கள்ல இருபத்தைந்தாவது சிவத்தலம். சம்பந்தர், அப்பர் பாடல் பெற்ற இந்த சிவாலயம் தமிழகத்தோட தஞ்சை மாவட்டத்துல தான் அமைஞ்சிருக்கு. ஆதிசேஷன், திருமால், பிரம்மா முதலானவர்கள் வழிபட்ட தலம் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. இங்க வந்து முன் மண்டபம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான தூண்களோட வேலைப்பாடுகளை கொண்டுள்ளது. ஆஹ் இங்க வந்து சிற்பம்லாம் ரொம்ப அழகா இருக்கும். விநாயகர் அண்ட பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மண்டப சிற்பங்கள். விநாயகரோட பின்பக்கம் பார்த்தா அதான் இந்த இந்திர ரதம் இந்திரனே செஞ்சு கொடுத்துருக்காரு இல்லைங்களா, அதனால அந்த கல்லுலயே அவ்வளவு ஒரு அழகான சிற்பங்கள் அமைப்பு, ஜன்னல் மாதிரி ஆஹ் அழகழகா அந்த கற்களையே தூண்கள் எல்லாம் சி குட்டி குட்டியா ஜல்லடை மாதிரி எல்லாம் செதுக்கி அழகாக இருக்கும் இந்த சிற்பங்கள்லாம். கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு தரம் இந்த மாதிரி கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும், அதுதான் நல்லது. கருவறையில பாத்தீங்கன்னா லிங்கத்தேரிமினியா கபர்தீஸ்வரர் அப்படிங்கிற நாமத்தோட சிவன் இருக்கிறார். கருவறை வாயில்ல இருபுறமும் துவார பாலகர்கள் இருக்கிறாங்க. நந்தியும் பலிபீடமும் எதிரில் இருக்கு. இடதுபுறம் சோமாஸ்கந்தர், நடராஜர், சிவகாமி, வள்ளி தெய்வானையோட கூடிய சுப்பிரமணியர் செப்பு திருமேனியா இருக்கிறாங்க. ஞானசம்பந்தர், நாவுக்கரசர் இவங்களோட தேவார கல்வெட்டுக்கள்லாம் தேவாரங்கள்லாம் கல்வெட்டுக்கள்லாம் இங்க பொறிக்கப்பட்டு இருக்குது. இது எங்க இருக்குன்னு கரெக்டா பாத்தீங்கன்னா வழி சுவாமி மலை வழியா தான் இருக்கு. அம்மன் சன்னதி, பைரவர் சன்னதி எல்லாமே இங்க இருக்கு. இந்த திருவிடை மருதூர் மகாலிங்க தலமாக விளங்க அதற்குரிய பரிவார தலங்கள் இது. விநாயகர் தலம், இங்குள்ள வெள்ளைப்பிள்ளையார் கோவில்ன்றது மிகவும் சிறப்பானது. கோவில் சிற்பங்கள் மிகவும் வேலைப்பாடுடையது. இதுல நிறைய சோழர் கால கல்வெட்டுக்கள்லாம் இங்க இருக்குது. இங்க வந்து திருவீழி மழலை, வவ்வால் நந்தி மண்டபம், ஆவுடையார் கோயில், ஆத்மநாத சுவாமி கோயில், கொடுங்கை போன்ற கட்டிடப்பணி தவிர்த்து பிற வகையிலான கட்டட அமைப்புகளை கட்டித் தருவதா கட்டிடத்து கலைஞர்கள் உறுதி கூறுவதா கூறுவதுண்டு. அது வந்து கட்டிடக்கலையோட நுட்பத்தை இந்த கோயில்ல வந்து நம்ம வந்து ஆஹ் உணரலாம். கண்டிப்பா போய் பார்த்தோம் அப்படின்னா நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஆஹ் திரு அதுவும் பார்த்தீங்கன்னா திருவலஞ்சுழியில இந்த பலகனி, அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஜன்னல் மிகவும் நேர்த்தியாகவும் நுட்பமானதாகவும் இங்க அமைக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி வவ்வால் நந்தி மண்டபத்துல வவ்வால்கள் தொங்க முடியாது இங்க. ஆவுடையார் கோயில் கொடுங்கையும் மிகவும் மெல்லிசா இருக்கும் இங்க. ஆஹ் இதுல கணபதி பெருமாளை வந்து வெள்ள விநாயகரா ஆவாகித்து வழிபடுறதுங்கிறது ஒரு மரபு. அதனால இதனை ஸ்வேத விநாயகர் அப்படின்னு குறிப்பாங்க. ஸ்வேத விநாயகர் கல்பம்னு ஒரு நூலை இயற்றி இருக்கு இங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆலயம் சோழர் காலத்திலேயே எடுக்கப்பட்ட ஆலயம் இந்த கோயில். இது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்துல காணப்படுற மற்றொரு வெள்ளைப்பிள்ளையார் கோயிலும் இருக்கு. அது தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்குது.
இந்த பகுதியிலெல்லாம் புத்த மதம் ரொம்ப சிறப்பா இருந்ததா சான்று இருக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா பல நூற்றாண்டு பல ஆண்டுகளுக்கு முன்பு இங்க வந்து நின்ற நிலையிலான புத்த சிலை ஒன்று இருந்ததாகவும், அந்த புத்த சிலை வந்து இப்ப எழும்பூரில் உள்ள அரசு அருங்காட்சியகத்துல காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஆஹ் குறிப்பேடுகள் இருக்கிறது. இந்த தலம் வந்து தேவார பாடல்கள் நிறைய இருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம போயே தரிசிச்சுக்கலாம். முடிந்தவர்கள் நேரில் போய் கண்டிப்பா திருவலஞ்சுழி விநாயகரையும் கபர்தீஸ்வர சிவனையும் ஆஹ் வழிபட்டு வாருங்கள். ஓம் நமச்சிவாய. அப்படியே வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.